Hi friends, welcome to Shanu Sowmi Cooking. நாளைக்கு புதன்கிழமை ஸ்கூலுக்கு கொடுக்குறதுக்காக நான் கீரை வாங்கியிருந்தேன். அரைக்கீரை தான் வாங்கியிருந்தேன். அது மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால பாதிக்கீரை நல்லா இருந்துச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு நல்லா இருந்த கீரையை மட்டும் அந்த அஞ்சு எடுத்து வச்சுட்டேன். கூடவே பார்த்திங்கன்னா நாளைக்கு அரைக்கீரை குழம்பு செஞ்சுட்டு அதுக்கு பட்டாணி உருளைக்கிழங்கு வந்து தொட்டுக்க செய்ய போகிறேன். ஸோ அதனால் பட்டாணி வந்து ஊற வச்சாச்சு. நைட்டு டின்னருக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அடை தோசை தான். ஸோ அடை தோசையை வந்து ஊற்றி கொடுத்துட்டு கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். நாளைக்கு என்ன என்ன செய்யணுமோ அதுக்கு தேவையான வேலையெல்லாம் முடித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் அடுத்த நாள் வீடியோ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நெக்ஸ்ட் டே பார்ப்போம். காலைல பார்த்தீங்கன்னா அழகாக கோலம் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. ஏன்னா இன்றைக்கி என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜை இருபத்தொன்னாவது நாள் முடிய போகுது. ஸோ இன்னையோட முடியுது. ஸோ அதனால் சாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட் என்னங்க, நம்ம கிச்சனுக்கு வந்தாச்சு. நைட்டே நம்ம கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்து வச்சுருந்ததுனால ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு மார்னிங். அதனால தான் நான் வந்து மோஸ்ட்லி வந்து நைட்டு வந்து தேவையானதெல்லாம் கட் பண்ணுறது, உரிக்கிறது, எல்லா வேலையும் நைட் பார்த்துறது. மார்னிங் வந்து ரெண்டு பேரையும் கிளப்பணும் முடியாது, அதுவே பெரிய வேலை. ஸோ அதனால் அந்த டயத்தில் நம்ம இதெல்லாம் உட்காந்து செஞ்சுட்டு இருக்க முடியாது. பெரிய பொண்ணு வந்து டென்த்து போகிறான்றதுனால அவள் கூடவே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம த்ரீ தேர்ட்டிக்கு எழுந்திரிச்சோன்னா சிக்ஸுக்குனாலாம் நம்ம சமைச்சு முடிச்சா தான் அடுத்து அவளை படிக்க வைக்க முடியும் மார்னிங் எழுந்து. ஸோ அதனால தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். எதுக்குன்னா அது பட்டாணி உருளைக்கிழங்கு தேவைப்படும், அதுக்காக. அதில் முருங்கைக்காய் இருக்குது. முருங்கைக்காய் நான் இன்றைக்கி செய்ய போகிறதில்ல, தெரியாமல் அந்த டப்பாவை எடுத்துகிட்டு வந்துட்டேன். கூடவே நைட் ஊற வச்ச பட்டாணி இருக்குது. அந்த டப்பாவில் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா இருக்குது. அந்த ஒயிட் கலர் டப்பாவில் தக்காளி இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம நைட்டு ஆஞ்சி வச்சுருந்த கீரை, அரைக்கீரை இருக்குது. இப்போ நம்ம கிச்சன் வந்து மார்னிங் வந்தோன்னே எப்படி இருந்துச்சுன்னு பார்ப்போம். பாருங்க, இதுதான் நம்ம கிச்சன். நைட்டு வந்து சாப்பாடு எப்போவும் அடுப்பில் வச்சுட்டு தூங்கணும், அடுப்பை எம்டியாக வச்சுட்டு தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா. அதனால நான் கொஞ்சமாக சாதத்தை தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஊறுகாய் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா பால் வந்து அடுப்பில் சூடு இது பால் போ கொதிக்க வச்சுட்ருக்கேன். எதுக்குன்னா சாமிக்கு வைக்கணும். ஸோ அதனால் கோலம்லாம் போட்டாச்சு. நான் ஆல்ரெடி காமிச்சிட்டேன் இந்த வீடியோவை, மறுபடியும் காமிக்கிறேன். இன்றைக்கி இந்த கோலம் தான் போட்டோம். இது துளசி செடிக்கு முன்னாடி போட்ட கோலம். இப்போ கீரை கீரை குழம்புக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் கீரை குழம்பு வந்து ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பாருங்கள்.
அதனால மறுபடியும் மறுபடியும் சொல்லி போர் அடிக்க வேண்டாம்னு அந்த ரெசிபி சொல்லலை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிள்ளைங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற பிள்ளைங்க கூட இந்த குழம்பு இந்த குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் அந்த காக்டெயில்ஸ் ரெண்டும் சவுண்டு பாருங்கள், பயங்கரமாக. நம்ம நம்ம அமைதியாக இருந்தால் அவங்களும் அமைதியாக இருப்பாங்க, நம்ம பேசினா அவங்களும் கத்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது வீட்டில். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பட்டாணியை வேக போட்டுக்க வேண்டியது தான். நான் இதோட ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் ஸ்வீட் கார்ன் வந்து வேக வச்சுருக்கேன். நேற்று நான் வாங்கிட்டு வந்திருந்தேன், அதையும் நைட்டு ஊ உரிச்சு எடுத்து வச்சுக்கிட்டே அந்த வீடியோ இதில் ஷேர் பண்ண முடியல, கிளிப்பிங் மிஸ் ஆகிடுச்சு, பேச முடியல. க பாருங்கள், ரெண்டு குட்டீஸும் பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்காங்க, காக்டெயில்ஸ் ரெண்டு பேரும். அவங்க பேர் வந்து ஜாக் அண்ட் ரோஸ்னு வச்சுருக்கா பாப்பா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதான் நம்ம கார்னை. மேக்ஸிமம் நம்ம வீட்டிலேயே பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறது ரொம்ப ஹெல்த்தி, ஹைஜீனிக் கூட. சரி, இதெல்லாம் முடிச்சுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க சத்தமாக இருக்கேன்னு போய் பார்த்தா சார்லி கூட விளாண்டுட்டு இருந்தாங்க. சார்லி கூட விளாண்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த காக்டெயில்ஸோட விளாட வந்துட்டாங்க. சரி, இவங்க என்ன தான் பண்ணுறாங்கன்றத ஒரு ஒரு பார்வை பார்த்துட்டு நெக்ஸ்ட் நம்ம அடுப்பில் வந்து கார்ன் வச்சுருந்தோம் இல்லையா, அது என்னாச்சுன்னு பார்க்கலாம். நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸ்கூல் போகணும் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். பெரியவ மேக்ஸிமம் கிளம்பிடுவா, சின்னவளை மட்டும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதான் இங்கே பார்த்திங்கன்னா கார்னும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் பொரிச்சோன்னே இதை எடுத்துட வேண்டியதான். உங்களுக்கு சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். எங்கே போனாலும் இவங்க சவுண்ட் நல்லா கேட்குது. நான் எங்கே போய் வாய்ஸ் கொடுக்கணும்னு தெரியல. அவ்வளோதான், நம்ம கார்ன் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம கீரை குழம்பு. நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்க்கணும். நம்ம சேனலில் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்கும், பிள்ளைங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க இந்த கீ இந்த மாதிரி கீரை குழம்பு செய் செஞ்சு தரும்போது. கீரை குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாதம் ரெடி ஆயிடுச்சு. கூடவே பட்டாணி உருளைக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் லைக் பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங்.